துன்பங்கள் தனித்து வருவதில்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. பேருந்திலிருந்த எண்பத்தொரு வயதான ராஜத்துக்கு நடந்ததை நினைத்து அழுகை அழுகையாய் வந்தது. அதற்கு தகுந்தாற்போல் அந்த பேருந்து டிவியில் துன்பம் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் என்றும் பெண்களுக்கே என்கிற பாடல் வரிகள் அவள் துக்கத்தை அதிகப்படுத்தியது. ஊருக்கு போகணும், பஸ் செலவுக்கு பணம் கொடு என்று முதல் நாள் இரவு கேட்டதற்கு சாரங்கனும் பத்மாவும் சொன்ன கடுமையான வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. ஏண்டி உனக்கு இங்கே என்ன குறைச்சல்? அன்று ராஜம் கிராமத்தில் இருந்தபோது திடீர் மயக்கமாகிவிட அதை பார்த்த எதிர் வீட்டுக்காரர் ராஜத்துக்கு கொரோனா தொற்றி இருக்கலாம் என்று பயந்து சாரங்கனுக்கு தகவல் கொடுக்க ஊர் பேச்சுக்கு பயந்து அம்மாவை அழைத்து போயிருந்தார் அவன் வீட்டுக்கு. நல்ல வேளை கொரோனா டெஸ்டில் நெகட்டிவ் என்று வந்தும் தன்னை ஒரு பாசிட்டிவ் கொரோனா நோயாளி மாதிரி தனி ரூம், தனி பிளேட், தனி டம்ளர் என்று அசிங்கப்படுத்திய இருவர் மீதும் கோபம் வந்தது ராஜத்துக்கு. எனக்கு தான் ஒண்ணுமில்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரே, இருபத்தி நான்கு மணி நேரம் ரூம்ல இருக்க பிடிக்கல, என்ன போக விடு, ஒரு ஐம்பது ரூபாய் கொடு கெஞ்சினாள் மகனிடம். இங்கே என்ன குறைச்சல், ஊருக்கு போய் மறுபடியும் கொரோனா வந்துடுச்சுன்னா யாரு செலவு பண்றது? கோபமாக கேட்டான். என்ன குறைச்சலா? பேச்சில் அன்பு இல்லை, சாப்பாடு போடும்போது வேண்டா வெறுப்பு, தினமும் ஹால் வந்து ஒரு டிவி பார்க்க கூட அனுமதி இல்லை, மன அழுத்தம் காரணமாக செத்து விடுவேன் போல் இருக்கு. வன்கொடுமை சட்டம் பற்றி கேள்விப்பட்டுள்ளோம், அப்படி புகார் கொடுக்கலாமா? ஆனால் அதே சமயம் குடும்ப மானம் போகுமே. சாரங்கன் செய்யும் நல்லது கெட்டதுக்கு கடவுள் அவன் கணக்கை பார்த்துப்பா. என் அந்திம காலத்தில் இப்படி ஏன் சோதனை கொடுக்கிற கடவுளே? கண்களில் கண்ணீர் மல்கியது ராஜத்துக்கு. எழுபது வருடம் வாழ்க்கையில் கிராமத்தில் பக்கத்து வீடு மனிதர்கள் வருவதும் இவள் அவர்கள் வீட்டுக்கு போவதும் அப்படி பழக்கப்பட்டவளை ரூமில் அடைத்து வைத்தால் அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். நீங்க கதவு தட்டி அவங்களும் வேற வழி இல்லாமல் கதவை திறந்து உள்ளே கூப்பிட்டு பேச போய் அவங்களுக்கு தர்ம சங்கடமான நிலையை உண்டு பண்ணி தொல்லை கொடுக்காதீங்க. ரூமை விட்டு வெளியில் வராதீங்க. பத்மா தன் பங்குக்கு மாமியாரை திட்டிவிட்டு போனாள். மேற்கு வங்காளத்து இந்துக்கள் பெற்ற தாயையும் தந்தையையும் ஒரு பெரிய தாம்பாளத்தில் நிற்க வைத்து பாத பூஜை பண்ணி அந்த நீரை பருகுவார்களாம். இவன் பாத பூஜை பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் கடும் சொற்களை பேசாமல் இருக்கலாமே. எள்ளை கொட்டினால் அள்ளி விடலாம், சொல்லை கொட்டினால் மூன்று அங்குல நீளமுள்ள நாக்கு ஆறடி மனிதன் உயிரை கொல்லும் என்கிற ஜப்பான் பழமொழியும் ஞாபகத்துக்கு வந்தது ராஜத்துக்கு.
சொத்து உள்ளது என்று கிராம கணக்கு பிள்ளைக்கு பதினாறு வயது ராஜத்தை இரண்டாம் தாரமாக கொடுத்துவிட்டு நல்ல பெண்ணா குடும்பம் நடத்தி எங்க பேரை காப்பாத்து அட்வைஸ் செய்தார்கள் பெற்றோர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பாசத்தை விட குடும்ப கௌரவம் தான் பிரதானம். மாமியார் மாமனார் கொடுமை நிறைய அனுபவித்தவள். பிறந்த குழந்தைகள் எல்லாருக்கும் கல்யாணத்தை செய்துவிட்டு திடீரென கணவர் இறந்து போக ஒற்றை மரமாக வீட்டு பொறுப்பை தன் மீது ஏற்றி கொண்டாள். பென்ஷன் பணத்தில் தன் தேவையை பார்த்து கொண்டாள். அப்பாவோடு வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு நான் எங்கும் வரமாட்டேன் என்று பிடிவாதமாக சொல்லவே மகள்கள் கூப்பிடுவதை நிறுத்தி கொண்டார்கள். அன்று காலை பத்து மணி. சுகர் மாத்திரை எடுக்கும்போது பாக்ஸின் அடியில் மெடிக்கல் பில்லின் உள்ளே ஐம்பது ரூபாய் நோட்டு சுற்றி இருந்ததைக் கண்டு பரவசமானாள் ராஜா. இந்த நரகத்திலிருந்து இனி விடுதலை. கும்பகோணம் திருவாரூர் பஸ் சார்ஜ் முப்பத்தைந்து ரூபாய். அங்கிருந்து கிராமத்துக்கு சேர பத்து ரூபாய். திடீர்னு முடிவு எடுத்தவள் பத்மா குளித்துவிட்டு வருவதற்குள் வீட்டை விட்டு வெளியேறி பேருந்து நிலையம் வந்தாள். திருவாரூர் பேருந்து தயார் நிலையில் இருக்கவே ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்து டிக்கெட் வாங்கி மீதி பத்து ரூபாய் நோட்டும் ஐந்து ரூபாய் காயினும் கண்டக்டரிடமிருந்து திரும்ப வாங்கும்போது காற்றின் வேகத்தில் பத்து ரூபாய் நோட்டு பறந்து வெளியே சென்றது. தலைவிதியை நொந்து மௌனமானாள் ராஜா. துன்பங்கள் தனித்து வருவதில்லை, ஜோடியாகத்தான் வரும் என்று எப்பவோ படித்தது ஞாபகத்துக்கு வந்தது. காலையில் சாப்பிடாமல் கிளம்பியது தலை சுற்றியது. கையில் இருப்பதோ ஐந்து ரூபாய். நடப்பது நடக்கட்டும். ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் கையில் உள்ள அஞ்சு ரூபாயுடன் தன் கிராமத்து பேருந்தில் உட்கார்ந்து கொண்டவள் ஊர் ஜனங்கள் யாரிடமாவது ஐந்து ரூபாய் வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. டிக்கெட் டிக்கெட் கண்டக்டர், அம்மா நீங்களா அம்மா? ஏமா தனியாக வந்தீங்க? எவ்வளவு நாள் சாப்பாட்டு போட்டிருப்பீங்க? காசை வையுமா, இந்தாங்க டிக்கெட். எப்பவோ செய்த சின்ன உதவிதான். நடத்துனர் அதை மறக்காமல் தன் மானத்தை காப்பாற்றிய மனது எங்கே? பணமிருந்தும் கொடுக்காமல் தன்னை தவிக்க விட்ட மகன் எங்கே? அலைபேசியில் சாரங்கனிடம் ஊர் வந்தாச்சு, இனி நான் அங்கு வரவே மாட்டேன் என்று கூறியபடியே துண்டித்தான் தன் மகனுடனான உறவையும் தான்.